ரொம்ப கோபக்கார முனிவர் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வர்றது துர்வாச முனிவர் தான். இவரை கோவப்படுத்துகிற மாதிரி ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அவ்வளோதான், சாபம் கொடுத்துருவாரு. இதனாலேயே இவரை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அத்திரி முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் பிறந்த இந்த துர்வாச முனிவர் கொடுத்த ஒரு சாபத்தினால தான் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். ஒரு முறை தேவலோக கன்னிகை ஒருத்தி துர்வாச முனிவரை பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் உண்டாச்சு. அவரை பார்த்ததுமே தன்னோட கையில வச்சிருந்த ஒரு மாலையை அவர்கிட்ட கொடுக்க நினைச்சா. அந்த மாலை சாதாரண மாலை ஒன்றும் கிடையாது. அதனால அது தன்னிடம் இருப்பதை காட்டிலும் முனிவர்கிட்ட இருக்கிறது தான் நல்லதுன்னு அவர்கிட்ட கொடுத்தா. முனிவரும் அதை வாங்கிக்கிட்டு இதோட முக்கியத்துவம் என்ன, எனக்கு இந்த மாலையை கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டாரு. அதற்கு அந்த தேவக்கன்னி, இந்த மாலை இந்த உலகையாளும் நாயகன் நாயகியோட கழுத்துல இருந்ததுன்னும் அவங்க தான் இதை எங்ககிட்ட கொடுத்தாங்கன்னும், அது மட்டும் இல்லாம இந்த மாலை பெரும் சிறப்புடையதுன்னும் சொன்னான். முனிவரும் அதை மகிழ்வோட வாங்கிக்கிட்டு அவளை ஆசிர்வதிச்சுட்டு போனாரு. அவ கொடுத்த அந்த மாலையை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும் போது எதிரில் ஒரு யானை மேல உட்கார்ந்து தேவேந்திரன் வந்துட்டு இருந்தான். துர்வாச முனிவர் இந்த மாலை நம்ம கிட்ட இருக்கிறத விட தேவேந்திரன் கிட்ட இருந்தா அது ஒட்டுமொத்த தேவர்களுக்கும் நன்மை பயக்கும் அப்படின்னு நினைச்சு அதை இந்திரன் கிட்ட கொடுத்தாரு. தேவேந்திரன் அந்த மாலை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரியாம, எதிரில் யாரு நிக்கிறாங்கன்னு கூட உணராம அதை தன்னோட வஜ்ராயுதத்தால வாங்கி யானை மேல வச்சாரு. இதை பார்த்த துர்வாசருக்கு அப்பவே கோபம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மாலையில இருந்து வந்த வாசனையால வண்டு கூட்டம் மாலையை மொய்க்க, அதை தாங்க முடியாத யானை அந்த மாலையை கீழே தள்ளிவிட்டு அதை மிதிக்கவும் செஞ்சிருச்சு. ஏற்கனவே கோபமாயிருந்த முனிவர் யானையோட இந்த செயலை பார்த்து இன்னும் கோபமாகிட்டாரு. தேவேந்திரா, நான் உனக்களித்த மாலையின் அருமை தெரியாமல் நீ அதை அலட்சியப்படுத்தினாய். உன் வாகனம் அதை அவமதிப்பதை பார்த்தும் எதுவும் செய்யாமல் நின்று கொண்டிருக்கிறாய். ஆணவம் கொண்ட உன்னிடம் இருக்கும் செல்வங்களையும் உன் தேவலோக பதவியையும் இழப்பாய் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. என்ன நடந்ததுன்னு தெரியறதுக்குள்ள முனிவர் கொடுத்த சாபத்தால தேவலோகம் வெளிச்சம் இல்லாம இருட்டுல மூழ்குச்சு. தேவராஜனோட சாபத்தால தேவலோகத்துல இருந்த மற்ற தேவர்களின் வலிமையும் சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்கள் சும்மா இருப்பாங்களா? வலிமை குன்றிய தேவர்களோட விடாம போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே தேவர்களோட பலம் குறைஞ்சு பலவீனம் அதிகமாக ஆரம்பிச்சது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போர்ல அசுரர்கள் வெற்றி பெற்றாங்க. தேவேந்திரனோட பதவி பறிக்கப்பட்டு தேவர்கள் எல்லாரும் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. விரட்டப்பட்ட தேவர்கள் சத்தியலோகம் போய் பிரம்மதேவரை பார்த்தாங்க. தங்களோட நிலைமையை சொல்லி இதுக்கு எதுவும் வழி இருக்கான்னு கேட்டாங்க. பிரம்மனும் துர்வாச முனிவர் அளித்த சாபம் நீங்கவும் தேவர்கள் படும் துன்பங்கள் நீங்கவும் விமோச்சனம் தருபவர் திருமால் தான்னு திருமாலை சந்திக்க தேவர்களோட போனாரு. நாரதரும் அவங்க கூட போறாரு.
திருமாலும் தேவர்களின் சாபம் நீங்கவும் என்றும் அழிவில்லாமல் நிலைத்திருக்கவும் அசுரர்களை எதிர்க்கவும் பூலோகத்தில் இருக்கும் மனிதர்கள் நலமோடு வாழவும் என்றும் மரணமில்லா இளமையுடன் வாழ சக்தி அளிக்கக்கூடிய அமிர்தத்தை பருகினால் எல்லோரும் சாபம் நீங்க பெற்று சுபிட்சம் உண்டாகும். அதற்கு பாற்கடலை கடைய வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னதும் தேவர்களுக்கு மகிழ்ச்சி, நம்மளோட கஷ்டம் தீரப்போகுதுன்னு நினைச்சாங்க. இப்பதான் நாரதருக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் திருமால் கிட்ட, பரம்பொருளே, பாற்கடலை கடைய நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு திருமால் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தால் பல அரிய பொருட்களோடு நீங்க எதிர்பார்க்கிற உங்களுக்கு தேவையான அமிர்தம் கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா பாற்கடலை தேவர்கள் மட்டும் கடைந்து அமிர்தம் எடுக்க முடியாது. தேவர்களின் சகோதரர்கள், அதாவது அசுரர்களும் இதில் பங்கு பெற்று கடைந்தால் மட்டுமே நீங்க எதிர்பார்க்கிற அமிர்தம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னார் திருமால். இதுவரைக்கும் மகிழ்ச்சியா இருந்த தேவர்கள் முகத்துல இப்பம் சஞ்சலம். நம்மளை எதிர்க்கிறவங்க கிட்டேயே போய் உதவி கேட்கிறதான்னு. அசுரகுரு சுக்கராச்சாரியாரோட சஞ்சீவினி வரத்தால அசுரர்கள் மாண்டு போனாலும் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று அழிவில்லாம இருக்காங்க. அவங்கள அமிர்தம் கடைய கூப்பிட்டா இதுல எங்களுக்கும் பங்கு வேணும்னு வாங்கிக்கிட்டா அப்புறம் அவங்கள அழிக்கிறதே ரொம்ப கஷ்டமாகி போயிரும்னு யோசிச்சாங்க. தேவர்கள் தேவேந்திரன் கிட்ட தங்களோட மனசுல தோணுன எண்ணத்தை சொன்னாங்க. இந்திரனும் இதை திருமால் கிட்ட சொல்ல, அவரோ, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், அமிர்தம் தேவர்களுக்குத்தான் கிடைக்கும், நீங்க போய் அசுரர்களின் உதவியோட திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. இந்திரனும் இன்னும் சில தேவர்களும் பாதாள லோகத்துல இருக்கிற அசுரகுல அரசனை பார்க்க வந்தாங்க. தேவேந்திரனை இந்த கோலத்துல பார்த்த அசுரர்கள் ஏளனமா சிரிச்சாங்க. காரியம்தான் முக்கியம், வீரியம் இல்லைன்னு இந்திரனும் இதை பொருட்படுத்தாம அசுர சக்கரவர்த்தியை பார்க்க போனாரு. அசுரலோகத்தின் மத்தியில பல அசுர வீரர்கள் வாயிற்காவலர்களா நிற்க பெரிய இருக்கையில உட்கார்ந்திருந்தாரு அசுரகுல சக்கரவர்த்தி. பக்கத்துல அசுரகுருவான சுக்கராச்சாரியர் இருந்தாரு. அசுரகுல அரசன் கிட்ட திருமால் சொன்னதை சொல்லி உதவி கேட்டு நின்னாரு இந்திரன். உடனே உதவி பண்ணிருவாங்களா? அசுர அரசன் கேட்டாரு. இந்த திருப்பாற்கடலை கடையிறதுனால தேவர்களுக்குத்தான் பலன் உண்டாகுமே தவிர அசுரர்களுக்கு இல்லை, அதனால உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டான். தேவேந்திரன் என்னவெல்லாமோ சொல்லி பார்த்தாரு. ஆனா அசுரகுல அரசன் அதுக்கு உடன்படுறதா தெரியல. எப்படியாவது சம்மதிக்க வச்சாகணும். அதனால அமிர்தம் உண்டால் ஒருத்தருக்கு என்னென்ன சக்திகள் கிடைக்கும்னும், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நீங்களும் மரணிக்கத்தான் செய்வீங்க, ஆனா இந்த அமிர்தத்தை உட்கொண்டா மரணமே கிடையாதுன்னு சொன்னான். அப்பவும் அசுர அரசனுக்கு நம்பிக்கை வரல. சாகாவரம் கொடுக்கிற இந்த அமிர்தத்தை பத்தி தெரிஞ்சும் தேவர்களான நீங்க அதை எங்க கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்ல காரணம் என்னன்னு கேட்டான். பாற்கடலை கடைய எங்களோட சக்தி மட்டும் போதாது, நாம சேர்ந்திருந்து பாற்கடலை கடைஞ்சா மட்டும்தான் அமிர்தம் கிடைக்கும்னு சொன்னாரு இந்திரன்.
அசுரகுல அரசனுக்கு தேவர்கள் மேல நம்பிக்கையே இல்லை. அமிர்தம் கிடைச்சதும் நீங்க சூழ்ச்சி செஞ்சு எங்களை ஏமாத்திடுவீங்க, நாங்க உங்களுக்கு உதவ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டான். வாதம் பண்ணிட்டே இருக்காங்களே ஒழிய உதவி பண்ண யாரும் முன் வரல. கடைசியில இந்திரன், இப்ப எங்களை விட உங்களுக்கு தான் சக்தி அதிகமா இருக்கு, என்னைக்கும் எங்களால உங்களை ஏமாத்த முடியாது, உங்களோட சக்திகளுக்கு முன்னாடி எங்க சக்திகள்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தங்களை தாழ்த்தி காரியத்துல மட்டும் கண்ணா இருந்தாரு. இப்படி ஆசை வார்த்தைகள் சொல்லி ஒரு வழியா அசுரகுல அரசனை சம்மதிக்க வச்சாச்சு. வாசுகி பாம்பை பார்த்து திருப்பாற்கடலை கடைவதற்கான காரணத்தையும் அதனால கிடைக்க போகும் நன்மைகளை பற்றியும் எடுத்துச் சொல்லி வாசுகியையும் சம்மதம் சொல்ல வச்சாச்சு. அதுக்கு பிரதிபலனா அமிர்தத்துல ஒரு பங்கை வாசுகிக்கு கொடுக்கறதா சொன்னாங்க. திருமாலின் ஆணைப்படி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைய மத்தாக மந்திரமலையை எடுத்துட்டு வந்தாங்க. வர்ற வழியில அதோட பாரம் தாங்க முடியாம கீழே போட அது பூமியோட மேற்பரப்புல விழுந்தது. திருமால் கருடன் மீது அமர்ந்து மந்திரமலையை தூக்கி கருடன் மேல வச்சு பாற்கடல் நடுவுல மந்திரமலையை இறக்குனாரு. மந்திரமலையை பாற்கடல்ல வச்சதும் வாசுகி கயிறா மாறிச்சு. அசுரர்களும் தேவர்களும் அமிர்தம் எடுக்க தயாரானாங்க. அப்போ தேவர்கள் வாசுகியோட தலையையும் அசுரர்கள் வால் பகுதியையும் பிடிக்க வேண்டி வந்தது. நாங்க வாலை பிடிக்க மாட்டோம்னு சொல்லி நின்னுட்டாங்க அசுரர்கள். அப்போ திருமால் சமரசம் செஞ்சு தேவர்களுக்கு வால் பகுதியையும் அசுரர்களுக்கு தலைப்பகுதியையும் கொடுத்தாரு. பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மந்திரமலை பாரம் தாங்க முடியாம கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சது. அப்போ திருமால் கூர்ம அவதாரம் எடுத்து மலைய அடிவாரத்துல இருந்து தாங்கி பிடிச்சாரு. இப்படி தேவர்களும் அசுரர்களும் மாத்தி மாத்தி இழுத்ததுனால வலி பொறுக்க முடியாம இதுவரைக்கும் தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த விஷத்தை வாசுகி வெளியிட ஆரம்பிச்சது. வாசுகியோட விஷமும் பாற்கடலை கடையிறதுனால உருவான ஆழமும் சேர்ந்து ஆலகால விஷமா நஞ்சா உருமாறுச்சு. இந்த நஞ்சால முதல்ல தலைப்பக்கமா இருந்த அசுரர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்து அந்த விஷம் தேவர்கள் பக்கமும் பரவ ஆரம்பிச்சது. இதனால தேவர்களோட பலம் குறைய ஆரம்பிச்சது. விஷம் வேகமா பரவ ஆரம்பிச்சதுனால எதுக்காக வந்தோங்கிறதையே மறந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க தேவர்களும் அசுரர்களும். திருமால் அவங்கள காப்பாத்த முயற்சி செஞ்சாலும் அவரையும் மீறி அந்த விஷம் பரவுச்சு. வெண்ணிறமா இருந்த திருமால் ஆலகால விஷத்தால நீல நிறமா மாறினாரு. என்ன செய்யன்னு தெரியாம விஷ்ணு பிரம்மாவின் யோசனைப்படி சிவபெருமானை பார்க்க கைலாயத்துக்கு போனாங்க அசுரர்களும் தேவர்களும். கைலாய மலைக்கு போனதும் நந்தி தேவன் கிட்ட நடந்ததை எடுத்து சொல்லி உடனே சிவபெருமானை பார்க்கணும்னு சொன்னாங்க. நந்தி தேவரும் சிவபெருமான் கிட்ட கூட்டிட்டு போக சர்வேஸ்வரன் கிட்ட நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி நீங்க தான் இதுல இருந்து எங்களை காப்பாத்தணும்னு கேட்டுக்கிட்டாங்க. சிவபெருமானும் தான் பக்கத்துல நின்றுட்டு இருந்த சுந்தரரை பார்த்து பாற்கடல்ல இருக்கிற ஆலகால விஷத்தை நீக்கி அதை இவ்விடம் கொண்டு வருவாயாக அப்படின்னு சொன்னாரு.
சிவபெருமான் சொன்னதும் சுந்தரர் பாற்கடலை அடைந்து நமச்சிவாயன்னு ஒற்றை வார்த்தை சொன்னதும் அங்க எல்லாரையும் கதிகலங்கச் செய்த ஆலகால விஷம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாவற்கனி வடிவுல சுந்தரர் கையில வந்தது. அவரும் அதை எடுத்துட்டு சிவபெருமான் கிட்ட போனாரு. சுந்தரர் கொண்டு வந்த நாவற்கனி வடிவுல இருக்கிற ஆலகால விஷத்தை பார்த்ததும் தேவர்களும் அசுரர்களும் மிரண்டு போனாங்க. அந்த விஷத்தை வாங்கிக்கிட்ட சிவபெருமான் அதை உண்ண பார்வதி தேவி என்ன செய்யன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாங்க. இதனால் ஏற்படும் பின் விளைவுகளை தெரிஞ்ச பார்வதி தேவி அது அவரோட தொண்டை பக்கம் வரும்போதே அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த விஷம் சிவபெருமானோட கண்டத்துல இருந்தது. அதுலேயே உறைஞ்சும் போச்சு. கண்டத்துல ஆலகால விஷம் உறைஞ்சு போனதுனால அவரோட தொண்டை பகுதி நீல நிறமா மாறுச்சு. இதனால தான் அவர் திருநீலகண்டர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சிவபெருமான் மறுபடியும் பாற்கடலை கடைய உத்தரவிட தேவர்களும் அசுரர்களும் இப்போ எந்த பயமும் இல்லாம செயல்பட்டாங்க. பாற்கடலை கடைய கடைய அதுல இருந்து ஒவ்வொரு பொருட்களா வெளியே வர ஆரம்பிச்சது. அதுல வந்த சில பொருட்கள் என்னன்னு சொல்றேன். யாகங்கள் செய்ய பரிசுத்தமான பொருட்களை கொடுக்கும் காமதேனு பசுவை முனிவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. கண்களை கவரும் வெள்ளை குதிரைகளை அசுரர்களின் தலைவன் எடுத்துக்கிட்டான். 4 கொம்புகளையுடைய வெள்ளை யானையான ஐராவதத்தை தேவேந்திரன் எடுத்துக்கிட்டான். கௌஸ்துபம்ங்கிற சிவப்பு நிற மணியை திருமால் எடுத்துக்கிட்டாரு. விரும்பியதை தரும் கற்பக விருட்சம் தேவர்கள் நிறைந்த தேவலோகத்துக்கு வந்தாச்சு. அகலிகைய பிரம்மதேவர் தன்னோட வளர்ப்பு மகளா ஏத்துக்கிட்டாரு. லக்ஷ்மி தேவிய திருமால் தன்னோட மனைவியா ஏத்துக்கிறாரு. இப்படி அந்த பாற்கடல்ல இருந்து வந்த பொருட்கள் பெரும்பாலும் தேவர்களுக்கே சொந்தமாச்சு. இதை பார்த்த அசுரர்கள் இனி அவங்கள நம்பி எந்த லாபமும் இல்லைன்னு தங்களோட வாய்ப்புக்காக காத்திருந்தாங்க. பாற்கடலை கடைந்து முடித்து அமிர்தமும் வந்தாச்சு. அமிர்தம் ததும்பும் தங்க கலசத்தோட திருமாலின் அம்சமான தன்வந்திரி திருப்பாற்கடல்ல இருந்து வந்தாரு. இதுக்குத்தானே அசுரர்களும் காத்துட்டு இருந்தாங்க. அமிர்தத்தை பார்த்ததும் அதை தன்வந்திரி கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. இதை பார்த்த தேவர்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல. திருமால் கிட்ட இதுக்கான வழியை கேட்டாங்க. அவரும் தேவர்களை காக்க காண்பவர்களை வசீகரிக்கும் தோற்றத்துல மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை பார்க்க போனாரு. இதுவரைக்கும் இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை அசுரர்கள் பார்த்ததே இல்லை. அவளோட அழகுல சொக்கி போனாங்க. மோகினி அமிர்த கலசத்தை வாங்கி அசுரர்கள் முன்னாடி நடனமாடி அவங்கள மெய்மறக்க வச்சா. மோகினி யாருன்னு தெரியாம அவளோட அழகுல மயங்கி போன அசுரர்கள் அமிர்த கலசத்துல இருக்கிற அமிர்தத்தை பாராபட்சம் இல்லாம எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க சொன்னாங்க. மோகினியும், நான் உங்களுக்கு சமமா அமிர்தத்தை பகிர்ந்து கொடுக்கணும்னா நான் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் நீங்க ஏத்துக்கணும். ஒருவேளை என்னை கோபப்படுத்துற மாதிரி ஏதாவது செஞ்சா நான் அமிர்த கலசத்தோட மறைஞ்சு போயிடுவேன்னு சொல்ல அசுரர்களும் அதுக்கு சம்மதம் சொன்னாங்க.
மோகினி தேவர்களை ஒரு பந்தியாகவும் அசுரர்களை ஒரு பந்தியாகவும் உட்கார வச்சா. அசுரர்கள் கிழக்கு பார்க்கவும் தேவர்கள் மேற்கு பார்க்கவும் உட்கார்ந்திருந்தாங்க. முதல்ல யாருக்கு கொடுக்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டா மோகினி. அப்போ அசுரர்கள் சொன்னாங்க, தெளிந்த மேல் பகுதியை தேவர்களுக்கும் அடிப்பாகத்தில் உள்ள அமுதத்தை தங்களுக்கும் தாங்கன்னு. தேவர்களுக்கு அதிகமாவே அமிர்தத்தை பரிமாறினா மோகினி. மோகினியோட இந்த சூழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்வர்பானுன்னு ஒரு அசுரன் தேவர்களை போல உருமாறி தேவர்களோட பந்தியில வந்து உட்கார்ந்தான். மோகினி ஸ்வர்பானுவை கவனிக்காம அவனுக்கும் அமிர்தத்தை பரிமாற அதை சட்டுன்னு அவன் விழுங்கிட்டான். யாரும் இதை பார்க்கலன்னு நினைச்சான் ஸ்வர்பானு. ஆனா இதை சூரியனும் சந்திரனும் கவனிச்சு அவன் அசுரன்னு காட்டி கொடுத்துட்டாங்க. ஸ்வர்பானுவோட இந்த செயலை பார்த்த திருமால், அதாவது மோகினி வடிவத்துல இருக்கிற திருமால், தன்னோட சுதர்சன சக்கரத்தை வச்சு ஸ்வர்பானுவோட தலையை வெட்டிட்டாரு. சுதர்சன சக்கரம் வர்றது தெரிஞ்ச ஸ்வர்பானு அமிர்தத்தை முழுங்க முயற்சிக்க அந்த அமிர்தம் அவனோட கழுத்துல தாண்டி உடலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சுதர்சன சக்கரம் ஸ்வர்பானுவோட தலையை வெட்டிருச்சு. அமிர்தத்தை சாப்பிட்டதுனால தலையும் அழியல, உடலும் அழியல. இந்த நிகழ்வால மோகினி கோவப்பட்டு அமிர்த கலசத்தோட மறைஞ்சு போயிட்டா. அமிர்தத்தை முழுசா சாப்பிட்ட தேவர்களுக்கு பழைய சக்திகள் கிடைச்சது. அதுக்கப்புறம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர். அமிர்தம் உண்ட தேவர்களை அசுரர்களால கட்டுப்படுத்தவே முடியல. தேவர்கள் வெற்றி பெற்று மறுபடியும் அசுரர்களை பாதாள லோகத்துக்கு அனுப்புனாங்க. தோத்து போன அசுரர்கள் ஸ்வர்பானு பண்ண காரியத்தினால அவ மேல கோபமா இருந்தாங்க. அசுரர்கள் திரும்பவும் ஸ்வர்பானுவை அவங்களோட கூட்டத்துல சேர்த்துக்கல. தேவர்கள் கிட்ட போனா ஸ்வர்பானு, அவங்களும் அவனை ஏத்துக்கிறதா இல்லை. கடைசியில ஸ்வர்பானு பிரம்மதேவன் கிட்ட தஞ்சம் கேட்டு வந்தான். தன்னை பழைய நிலைக்கு மாற்றும்படி கேட்டான். ஆனா சுதர்சன சக்கரத்தால துண்டிக்கப்பட்ட அவனை பழைய நிலைமைக்கு மாற்ற முடியாதுன்னு சொல்லி, நீ உன்னோட உடல் வேறு தலை வேறு கொண்ட இரு வேறு பிரிவுகளா இருப்பேன்னு அருள் கொடுத்தாரு. பிரம்மதேவன் துண்டிக்கப்பட்ட ஸ்வர்பானுவோட தலைய பாம்பின் உடல் கொண்டும் துண்டிக்கப்பட்ட உடலை பாம்பின் தலை கொண்டும் பொருத்தி இரு உயிரா ஆக்குனாரு. மனித தலையும் பாம்பின் உடல் கொண்ட அமைப்புக்கு ராகுன்னும், பாம்பின் தலை மனிதனின் உடல் கொண்ட அமைப்புக்கு கேதுன்னும் உன்னோட பெயர் நிலைக்கும்னு வரம் கொடுத்தாரு. சூரிய சந்திரன் தானே என்னை காட்டி கொடுத்தாங்க, அதனால அவங்கள பழிவாங்க எனக்கு வரம் தரணும்னு கேட்டான். பிரம்மன் எவ்வளவு சொல்லியும் கேட்காததுனால சூரிய சந்திரனோட ஒளிகளை கட்டுப்படுத்தி அவர்களுக்கு கிரகண தோஷங்களை கொடுப்பீராக அப்படின்னு சொன்னாரு பிரம்மன். இதோட நிறுத்திக்கோ, எல்லா கிரகங்களைப் போலவும் முன்னோக்கி போகாம பின்னோக்கி எதிரெதிர் திசைகளா சஞ்சாரம் செய்வீர்கள் அப்படின்னு சொன்னாரு.
மகாவிஷ்ணு பிரம்மன் முன்னாடி வந்து நவகிரகத்துல இடம் கொடுத்தும் ஒளி வீசும் சூரிய சந்திரனுக்கு கிரகணம் பிடிக்கும் வரத்தை ஏன் கொடுத்தீங்க? ஒரு அசுரனை நவகிரகத்துல எப்படி ஈடுபடுத்த முடியும்? இது அசுரர்களோட பலத்தை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால கடைசி அசுரன் ராவணன் அழிகிற வரைக்கும் கேது கடகராசியில இருந்து ரிக் யஜுர் சாம வேதங்களையும் ராகு மகர ராசியில இருந்து அதர்வண வேதத்தையும் முறைப்படி கத்துக்கிட்டு வேத அறிவு பெற்ற ராகு ஞானகாரனாகவும் கேது மோட்சக்காரனாகவும் செயல்பட்டு பூமியில் தோன்றும் உயிர்களுக்கு ஞானம் மோட்சம் பெற அனுகிரகம் செய்யட்டும் அப்படின்னு சொன்னார். இப்படிதான் ராகுவும் கேதுவும் உருவானாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.